இந்த தொகுப்புல தெய்வீக காதலுக்கு அடையாளமான ராதாகிருஷ்ணரோட காதல் கதைய தொடர்ச்சியா பார்க்கலாம். முன்பொரு காலத்துல நாரத முனிவரும் பிரம்மதேவரோட ஒரு தூதுவரான ஸ்ரீராமா அப்படிங்கிறவரும் புஷ்பக விமானத்துல கோலோகம் நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. கோலோகத்துலதான் கிருஷ்ணரும் ராதையும் மனிதர்களா பிறவி எடுக்கிறதுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்க. ஸ்ரீதாமா ரொம்பவே சந்தோஷமா கிருஷ்ணரோட நாமத்தையே சொல்லிட்டு கோலோகம் நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. திடீர்னு ஒரு இடத்துல வந்து புஷ்பக விமானம் நின்னுருது. உடனே ஸ்ரீதாமா நாரதரை பார்த்து, ஏன் என்ன ஆச்சு புஷ்பக விமானம் நின்னுருச்சுன்னு கேக்குறாரு. அதுக்கு நாரத முனிவர், நம்ம கோலோகம் வந்தடைஞ்சிட்டோம் ஸ்ரீதாமா அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, என் கண்ணுக்கு ஒன்னும் தெரியலையேன்னு சொல்றாரு ஸ்ரீதாமா. உடனே நாரத முனிவர், அது எப்படி தெரியும், ஸ்ரீ கிருஷ்ணரோட நாமத்தை சொன்னாதான் கோலோகத்தோட நுழைவாயில் நமக்கு தென்படும்னு சொல்றாரு. உடனே ஸ்ரீராமாவும் ரொம்ப பூரிப்பா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணான்னு சொல்றாரு. ஆனாலும் கோலோகத்தோட நுழைவாயில் அவங்க கண்ணுக்கு படல. உடனே ஸ்ரீராமா நாரத முனிவரை பார்த்து, ஏன் கோலோகத்தோட நுழைவாயில் இன்னும் நம்ம கண்ணுக்கு படலன்னு கேக்குறாரு. அதுக்கு நாரத முனிவர், அது எப்படி, பகவான் கிருஷ்ணரோட பெயருக்கு முன்னாடி ராதாவோட பெயரை உச்சரிச்சாதானே அந்த நாமமே முழுமையடையும், அப்பதானே கோலோகத்தோட நுழைவாயில் திறக்கப்படும்னு சொல்றாரு. இதை கேட்டதும் ஸ்ரீராமாக்கு ரொம்பவே கோபம் வந்துருது. என்னோட பகவானோட பெயருக்கு முன்னாடி அவர் மேல மையல் கொண்டிருக்கிற, அதாவது காதல் கொண்டிருக்கிற ஒரு பெண்ணோட பெயரை என்ன ஆனாலும் நான் உச்சரிக்க மாட்டேன்னு சொல்றாரு. உடனே நாரத முனிவர், என்ன ஸ்ரீதாமா, வந்த வேலை மறந்துருச்சா? பிரம்மதேவர் கொடுத்தனுப்பின செய்திய கிருஷ்ணர் கிட்ட போய் சேர்க்க வேண்டாமா? அதுக்காக நீ இந்த நாமத்தை உச்சரிச்சுதான் ஆகணும், அப்பதான் கோலோகம் திறக்கப்படும்னு சொல்றாரு. அதுக்கு ஸ்ரீதாமா, பிரம்மதேவரோட கோவத்தை கூட நான் பொறுத்துப்பேன், ஆனா என்னோட பகவானோட பெயருக்கு முன்னாடி ஒரு பெண்ணோட பெயரை நான் உச்சரிக்க மாட்டேன்னு சொல்லிடுறாரு. உடனே நாரத முனிவர், சரி பிரச்சனை எதுவும் ஆகாமல் இருக்க நானே அந்த நாமத்தை உச்சரிக்கிறேன்னு சொல்லி ராதா கிருஷ்ணா ராதா கிருஷ்ணான்னு சொல்லி சொல்றாரு. உடனே கோலோகத்தோட நுழைவாயில் திறக்கப்படுது. புஷ்பக விமானமும் அதுக்குள்ள போயிட்டு இருக்கு. உள்ள போக போக கோலோகத்தோட அழகை பார்த்து ஆச்சரியப்படுறாரு ஸ்ரீதாமா. அது மட்டும் இல்லாம கூட்டமா மக்கள் ஒரே திசையை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததும் ஸ்ரீதாமா நாரத முனிவர் கிட்ட இவங்க எல்லாம் எங்க போறாங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு நாரத முனிவர், அவங்க எல்லாரும் பகவானோட அலங்காரத்தை பாக்குறதுக்காக போறாங்கன்னு சொல்றாரு. அந்த அலங்காரத்தை ராதாராணியே செய்வாங்கன்னு சொல்றாரு. அதோட ஐம்பூதங்களால அந்த அலங்காரம் செய்யப்படும்னு சொல்றாரு. அதே மாதிரி அங்க அலங்காரமும் நடந்துட்டு இருக்கு. ராதா கிருஷ்ணரை ஐம்பூதங்களோட சக்தியால அலங்காரம் செய்யறாங்க. அத்தோட இருவருமே காதல் வாழ்க்கைக்குள்ள இணைஞ்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்த ஸ்ரீராமாவுக்கு ரொம்பவே கோபம் வருது ராதா மேல. அதாவது கிருஷ்ணரை ராதா காதல் அப்படிங்கிற மாயைக்குள்ள அடக்கி வச்சிருக்கிறதா நினைக்கிறாரு. இதையெல்லாம் கேட்ட நாரத முனிவரும் சரி, நீ இதை எல்லாத்தையும் பகவான் கிட்டயே நேரா போய் சொல்லலாமேன்னு சொல்லி கேக்குறாரு. உடனே ஸ்ரீதாமாவும் பகவானை பாக்குறதுக்கு எனக்கு தரிசனம் கிடைச்சதுன்னா கண்டிப்பா நான் எல்லாத்தையும் சொல்லி புரிய வைப்பேன்னு சொல்லி சொல்றாரு. உடனே நாரத முனிவரும் பகவான் உன்னை பாக்குறதுக்கு அனுமதி அளிச்சிருக்காருன்னு சொல்லி சொல்றாரு. உடனே ஸ்ரீதாமாவும் ரொம்பவே சந்தோஷமா கிருஷ்ணர் இருந்த திசையை நோக்கி ஓடுறாரு. கிருஷ்ணரோட பாத சுவடுகளை பார்த்து பக்தி மிகுதியால கண்ணீர் வடிக்கிறாரு. நேரா கிருஷ்ணரும் அங்க வந்து தரிசனம் கொடுக்கிறாரு. கிருஷ்ணரை மனமுருக பிரார்த்திக்கிறாரு. அவரோட பாதங்கள்ல விழுந்து வணங்குறாரு ஸ்ரீதாமா. உடனே ஸ்ரீதாமா கிருஷ்ணரை பார்த்து, பகவானே, நான் பிரம்மதேவர் கிட்ட இருந்து ஒரு செய்தியோட வந்திருக்கேன்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே கிருஷ்ணர் குறுக்கிட்டு, அதெல்லாம் இருக்கட்டும், உன் மனசுல இருக்கிற குழப்பத்தை முதல்ல என்கிட்ட சொல்லு, அதுக்கப்புறம் அந்த செய்தியெல்லாம் பாத்துக்கலாம்னு சொல்லி சொல்றாரு. உடனே ஸ்ரீதாமா கிருஷ்ணர் கிட்ட, என்னோட மனசுல இருக்கிறது ஒரே ஒரு சங்கடம் தான், நீங்க காதல் அப்படிங்கிற மாயைக்குள்ள மாட்டிட்டு இருக்கிறதா எனக்கு தோணுது. ராதா அப்படிங்கிற நாமத்தை உங்க பேருக்கு முன்னாடி உச்சரிக்க வேண்டிய அவசியம் என்ன? அவங்க உங்க மேல காதல் கொண்டு இருக்கிற ஒரு பெண் தானே, அவங்களோட பெயரை நாங்க எதுக்காக உச்சரிக்கணும்? அதாவது பக்தியை விட காதல் பெரியதான்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு கிருஷ்ணரும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாரு. உடனே ஸ்ரீதாமாவும் கிருஷ்ணர் கிட்ட, நீங்க மாய வலையில மாட்டிட்டு இருக்கிறீங்க, காதல் அப்படிங்கிற பெயரை சொல்லி உங்களை மாய வலையில சிக்க வச்சிருக்காங்க, இந்த குழப்பத்திலிருந்து உங்களை விடுவிக்க நான் உதவி செய்வேன்னு சொல்லி சொல்றாரு. உடனே பூஜைக்கான மணி ஓசை கேக்குது. உடனே கிருஷ்ணர், இது பூஜைக்கான வேளை, நான் போகணும், நீ அங்க வா, உன்னோட குழப்பத்துக்கான பதிலும் அங்க கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பூஜையும் நடக்குது. கிருஷ்ணருக்கான பூஜையில எல்லாத்துலயும் முதன்மையா நின்னு ராதா ராணி தான் கிருஷ்ணருக்கு எல்லாமே செய்யறாங்க. இதை எல்லாம் ஸ்ரீதாமா கவனிச்சுட்டே இருக்கிறாரு. அத்தோட ஸ்ரீதாமா கிருஷ்ணருக்கு பிரசாதத்தையும் கொண்டு போய் கொடுக்கிறாரு. அதையும் ராதா ராணி கை நீட்டி வாங்க முற்படுறாங்க. அத ஸ்ரீதாமா அவங்க கிட்ட கொடுக்காம கிருஷ்ணர் கிட்ட கொடுக்கிறாரு. கிருஷ்ணரும் அதை வாங்கி ராதா கிட்டக்கே திரும்பவும் கொடுக்கறாங்க. உடனே ராதா அதை சுவைத்து பார்த்துட்டு அப்புறமா கிருஷ்ணருக்கு அதை ஊட்டியும் விடுறாங்க. இதையெல்லாம் பார்த்த ஸ்ரீதாமாவுக்கு ரொம்பவே கோபம் வந்துருது. கத்த ஆரம்பிச்சிடுறாரு. போதும், நிறுத்துங்க, இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கோவமா கேக்குறாரு. உடனே ராதா அதுக்கு என்னவருக்கு அமுது ஊட்டுறேன்னு சொல்லி பதில் சொல்றாங்க. அமுதா, நீங்க சாப்பிட்ட எச்சில் பகவானுக்கு அமுதா, இது ஆணவம்னு சொல்லி சொல்றாரு. உடனே ராதா அதுக்கு இது ஆணவம் இல்ல, என்னவர் மேல நான் வச்சிருக்கிற அக்கறை அப்படின்னு சொல்லி பதில் சொல்றாங்க. உடனே ஸ்ரீதாமா, அக்கறையா? நீங்க கிருஷ்ணரை காதல் அப்படிங்கிற மாய வலைக்குள்ள சிக்க வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம கிருஷ்ணரோட பெயருக்கு முன்னாடி உங்களோட பெயரை உச்சரிக்கிற வழக்கத்தை கூட நீங்க தான் கொண்டு வந்திருக்கீங்க. இது எல்லாம் ஒரு மாயை அப்படின்னு சொல்லி கூட்டத்துல ராதைய அவமானப்படுத்தி பேசிட்டு இருக்கிறாரு. அதோட ஸ்ரீ கிருஷ்ணரோட நாமம் மட்டும்தான் உயர்ந்ததுன்னு சொல்றாரு. அத்தோட பக்கத்துல ஒரு பட்டுப்புழு ஊர்ந்து போயிட்டு இருக்கிறத கவனிக்கிறாரு. எல்லார் முன்னாடியும் அந்த பட்டுப்புழுவை மனசுல நினைச்சு ராதாவோட நாமத்தை உச்சரிங்க, அந்த புழுவுக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலான்னு சொல்லி சொல்றாரு. உடனே எல்லாரும் ராதா ராதான்னு உச்சரிக்கிறாங்க. உடனே அந்த புழு எரிஞ்சு காத்தோட கலந்துருது. உடனே ஸ்ரீதாமா, பாத்தீங்களா, இவங்களோட நாமத்தை உச்சரிச்சதால ஒரு புழுவோட வாழ்க்கையே அழிஞ்சு போயிருச்சு, இப்பவாது புரிஞ்சுக்கிறீங்களா இவங்க ஒரு மாயைன்னு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னும் நம்பிக்கை வரலையா? அதோ பறந்து போகுதே அங்க பட்டாம்பூச்சி, அந்த பட்டாம்பூச்சியை மனசுல நினைச்சு ராதாவோட நாமத்தை உச்சரிங்க, அந்த பட்டாம்பூச்சிக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்னு சொல்லி சொல்றாரு. உடனே கூட்டத்துல இருக்கிற எல்லாரும் பட்டாம்பூச்சியை பார்த்து ராதா ராதான்னு உச்சரிக்கிறாங்க. அந்த புழுவையே மாதிரி பட்டாம்பூச்சியும் எரிஞ்சு காத்தோட கலந்து போயிடுது. அந்த கூட்டத்துல ஒரு சிறுமியும் நின்னுட்டு இருக்கிறாங்க. உடனே ஸ்ரீதாமா நேரா அந்த சிறுமி கிட்ட போய், உங்களுக்கெல்லாம் இன்னும் என் மேல நம்பிக்கை வரல அப்படின்னு சொல்லி அந்த சிறுமிய கை காமிச்சு, இந்த சிறுமிய மனசுல நினைச்சு ராதாவோட நாமத்தை உச்சரிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே கூட்டத்துல இருக்கிற எல்லாரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. ராதாவும் ஸ்ரீதாமாவை புன்னகைச்சபடி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இத்தோட இந்த பதிவு முடிவடையுது. அடுத்த பதிவுல அந்த சிறுமிக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற கதையை பார்க்கலாம்.